நமக்கு தெரியாமையே ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் கண்டிப்பா அவர் எப்பவுமே வச்சிருக்காரு. நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. பிராண்டிங்ல ஏதோ ஒரு சின்ன மிஸ் இருக்குமோ இருக்குதோன்ற ஒரு ஃபீல். என்னன்னா லைக் ஒருத்தர் ஜேவின்றாரு, ஒருத்தர் தளபதின்றாங்க, ஒருத்தர் வெற்றி தலைவர்ன்றாங்க. ஸோ அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் விஜய்ன்ற பேரையே யூஸ் பண்ணிடலாம். விஜயனோட விஷயத்துக்கு மக்களே பேர் வச்சிருவாங்க. அவர் ஒரு பயணம் போறாருன்னா அந்த பேருக்கு அதுக்கான பேர் மக்களே வச்சிருவாங்க. இவங்க தனியா ஒரு பேரை காயின் பண்ணணும், ரொம்ப கஷ்டப்பட்டு காயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
வணக்கம்.
வணக்கம்.
மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்றிருக்கிறார். அவருடைய அரசியல் பயணத்தையும் இன்னைக்கு அவருடைய அரசியல் பயணத்துல இந்த நாள் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பாக்குறீங்க.
அவருக்கு எப்பவுமே அரசியல் எண்ணங்கள் இருந்திருக்கு. அவர் பேசுறதுல அரசியல் இருக்கும். அப்போத்துல இருந்தே அரசியல் இருக்கும். அதுல சூசகமா நிறைய சொல்லுவாங்க, அவர் பேசுறது புரியாதுன்ட்டு. எல்லாத்துலயும் அரசியல் வச்சுதான் பேசுவார். ஆனா வந்து ரஜினிக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் வந்து மக்கள் அவருக்கு கொடுக்கல. ரஜினி எத்தனை தடவை வந்து அரசியலுக்கு எப்போ வரீங்கன்னு கேட்டவங்க கமலை பார்த்து கேட்கவே இல்லை. அந்த வேட்கை அவருக்குள்ள ரொம்ப நாளா இருந்திருக்கு.
மக்கள் கேட்கவே இல்லை, ஆனாலும் வந்துட்டாரு அப்படின்னு சொல்றீங்க.
அது ரஜினி உள்ள வராருன்னு தெரிஞ்ச உடனே நம்மளும் போட்டிக்கு இறங்கினான்னு இறங்கிட்டாரு. அப்புறம் அவர் ரிவர்ஸ் வாங்கிட்டார். பாவம் இவர் நடுராட்டம் இருந்துட்டாரு. ஆக்சுவலாக நல்ல start, four percent is good start. அது அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர்மெண்ட் ஆகி போயிருக்கலாம். என்ன அந்த ஒற்றை கருத்து இருக்க கட்சிகளை உள்ளே கொண்டு வந்து அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போயிருக்கலாம். பட் ஆனால் அவருக்கு கட்சியில் இருக்கவங்க வந்து சப் அந்த சப்போர்ட் கிடைக்கல, அந்த விரக்தியில் என்னம்னா எல்லாரும் பிரேக் ஆகி போனோடனே அவரும் கடைசியில் யார் எதிர்த்தாரோ அவருக்கிட்டே போய் சேர்ந்துட்டாரு. அரசியலில் ஏதோ சொல்லுவாங்களே, பிழைப்போக்கும் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அவரோட நிலைமை. Fine, anyway congrats. இன்னைக்கு போய் தமிழில் பதவி ஏற்றிருக்காரு. அடுத்த ஆறு வருஷத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக என்னென்ன மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டை சார்ந்து எடுத்து வைக்கிறாருன்னு பார்ப்போம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டு பேருக்கு எக்ஸிட்டு, நிறைய பேருக்கு எக்ஸிட்டு. அதில் வைகோவும் ஒருத்தர். அவர் இங்கிலீஷில் ஸ்பீச் கொடுத்தாரு. முக்கியமாக நிறைய பேரை தேங்க்கும் பண்ணார். தமிழ் ஈழத்துக்காகவும் என் கடைசி மூச்சு வரைக்கும் குரல் கொடுப்பேன்னு சொன்னார். பட் அதே சமயம் பிஜேபியிலேருந்து அங்கேருந்தே குரல் வருது, நீங்கள் எங்கள் சைடு வந்துருங்க, அடுத்த வாட்டி எம்பி ஆகலான்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அவங்க கட்சியில் என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் அவர் அந்த அந்த இடத்துல இல்லாத எனக்கே பர்சனலாக மன வருத்தம் தான். வைகோ கமலுக்காக வந்து வைகோ ட்ரேட் பண்ணது வந்து எனக்கு அது பர்சனலாக ஒரு இது. கமலுக்கு இடம் கொடுத்தது ஃபைன், அதில் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அந்த அந்த இடத்துக்கு வைகோக்காக ட்ரேட் பண்ண வச்சது வந்து ஃபேர் இல்லைன்ற மாதிரி தோணுது.
ம்.
அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் அவரோட ஒரேட்டிங் ஸ்கில்ஸ்க்காகவும். ஏன்னா வந்து எப்பவுமே தமிழ் எம்பி நல்லா பேசுவாங்க, எம்பிங்க நல்லா பேசுவாங்க, பாராளுமன்றத்தை எல்லாம் ஃபைன். ஆனால் அந்த அந்த ஒரு ஒரு போர் முழக்கத்தை விடுறதுக்கு அவரோட பெஸ்ட்டான ஆள் யாருமே கிடையாது. அதை அவர் கிரியேட் பண்ணக்கூடிய ஆள், அந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஆள் அவர். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான பீப்புள் இல்லாமல் எம்பிங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. காத்திருந்தான் பார்க்கணும்.
அதே நேரத்தில் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் ஒரு நடைப்பயணத்தை தொடங்குறாரு.
ம்
ஒரு நூறு நாட்கள் நடைப்பயணம் அப்படிங்கிறது அவங்க கட்சிக்குள்ளேயே ஏற்கனவே சில குழப்பங்கள் இருக்கு, தந்தை மகனுக்கு இடையே கருத்து வேறுபாடு. இதற்கிடையே அவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது எப்படி அமையும்னு பாக்குறீங்க?
நேற்று அவருக்கு லாஸ்ட் டேட்டு, ஆனால் அவர் போகல. நான் ரெண்டு பேரும் சொன்னேன் இல்லையா, வைகோ அவருக்கு அவர் போகவே இல்லை, ஆப்சென்ட், எப்பவும் போல ஆப்சென்ட். கேட்டால் அவர் ஒய்ஃபுக்கு பர்த்டேன்னாங்க. இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு birthday. Fine, happy happy birthday. மருமகளுக்கும் மாமனாருக்கும் ஹாப்பி பர்த்டே. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் சண்டைன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இத்தனை நாள் அப்சர்வேஷனில் எனக்கு புரிஞ்சது அதுதான். பட் ஆனால் வந்து அன்புமணி போடும்போது my better half my சோல்மேட்டுன்ற மாதிரி போடுறாரு. ஸோ இவரோட அபிலாஷங்களை தான் அவர் அந்த அவங்க வந்து சப் பேக் போனான்னு வந்து தீர்த்து வைக்கிறாங்கன்றது புரியுது. ஆனால் கெட்ட பேர் வந்து அவங்களுக்கு தான் வருதுன்ற மாதிரி புரியுது.
ம்
நீ என் பிள்ளைய கெடுத்து வச்சுட்டுன்ற மாதிரி பெர்ஸ்பெக்டிவ் அன்பு ராம்தாஸ் டாக்டர் ராம்தாஸ் பார்வையில் இருக்குன்றதுன்னு நினைக்கிறேன் நான். இன்னைக்கு இந்த இந்த பயணம் வந்து அவர் வித்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு, அவரை நிலைநாட்டிக்கிறதுக்கான பயணமா அவர் பார்க்குறாரு. இதுதான் ஆக்சுவலா டாக்டர் எதிர்பார்த்தது. நீ போய் மக்களை சந்தி, நீ தலைவரா இருக்கிற போய் சந்தின்றது தான் அவர் எதிர்பார்த்தது. இன்னைக்கு அதை செய்யறாரு. ஆனா வந்து லைக் அவரோட வாழ்த்தோட தான் நான் செய்யறேன், அவர் பிறந்த நாள் வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் சரி. ஆனா அவர்கிட்ட போய் ஒரு வாழ்த்து வாங்கிட்டு செஞ்சா அதோட நிலைமையே வேற. இது மக்கள் கிட்ட இருந்து அந்த லைக் என்ன சொல்றது, கூட்டம் என்னதான் கூட்டம் சேர்த்தாலும் ஆஹ் நீ அப்பாவை விட்டுட்டு நீ பண்றது சரியில்லைப்பான்ற மாதிரி தான் எல்லாரோட தாட் ப்ராசஸும் என்ன இருந்தாலுமே அதுதான் இருக்கும். ஃபைனலா மக்கள் வந்து சென்டிமெண்டலா பார்க்கும்போது அவர் உருவாக்குன கட்சிப்பா, நீ உங்ககிட்ட எல்லா நிர்வாகிகளும் இருக்கட்டும், நீ அவர் ஏன் விட்ட, அந்த கேள்வி வரும். அவர் இருக்கிற வரைக்கும் அவர் அவர் பேச்சு கேட்டு போறதுல என்ன பிரச்சனை, அனுசரிச்சுட்டு போ என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் ஜென்ரல் பீப்புளோட தாட் ப்ராசஸ் இருக்கும். அதை சரி செய்யாம இதெல்லாம் செய்யறது வந்து பெருசா ஈடு கொடுக்க ரிசல்ட் கொடுக்காதுன்னு தான் நான் பார்க்கறேன்.
வட மாவட்டங்கள்ல இன்றைக்கும் வலுவான கட்சியாக பாமக இருக்காங்க. அவங்களுடைய தேவை வந்து திராவிட கட்சிகளுக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ரெண்டு தரப்பா கட்சிக்குள்ள அணிகள் இருந்தாலும் கூட்டணி அரசியல்னு வரும்போது இவங்களுடைய பங்கு முக்கியமா இருக்கும் இல்லையா? இந்த பயணத்துக்கு பிறகு பாமக எப்படியான ஒரு இடத்துல இருக்கும்னு பாக்குறீங்க பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்ல?
நான் அதான் சொல்றேன், இந்த பயணத்தை முடிஞ்சப்பறம் அன்புமணிக்கு உண்டான இது இருக்கலாம், ஓகேங்களா. அவர் முடிக்கும் போது தர்மபுரியில முடிக்கும் போது அவருக்கான ஒரு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இம்பார்ட்டன்ஸ் அவருக்கு இண்டிவிஜுவலாக கிடைக்கும்ன்றீங்க.
ஏன்னா அது எல்லாமே கன்ஸ்ட்ரக்டர் தான், அதெல்லாம் அதில் மாற்றுக்கிறது இல்லை. இன்னைக்கு ஸ்டாலின் அவருக்கும் சரி, இவர் எடப்பாடியும் சரி க களத்துல இருக்காங்க. அவங்களோட இருக்கும்போது இது எந்த அளவுக்கு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும்னு தெரியல. ஏதாவது ஒன்று ரெண்டு கான்ட்ரவர்ஷியலாக பேசும்போது அதுக்கான அட்டென்ஷன் வரும். லோக்கல்ல மக்களை இவங்க எல்லாருமே கூட்டுற மக்கள் பணம் ஃபண்டு வச்சு கூப்பிட்டாலும் அது அது அதான் சொல்றேனே, இது உள்ள போய் டெப்தா போய் கனெக்ட் ஆகுமான்னு தெரியல. அவர் வந்திருக்காருன்ற ஒரு ஒரு ஃபீல் இருக்கும், ஆனாலும் மனசுக்குள்ள இந்த கேள்வி இருக்கும். ஓட்டு போடுறவங்க கிட்ட மனசுல அந்த எண்ணம் இருந்துக்கினே இருக்கும். அதே மாதிரி இப்போ நாளைக்கு கூட்டணி பேச வரவங்க யார்கிட்ட பேசுவாங்கன்னு இருக்கு. இப்போ நாளைக்கு அன்புமணி கிட்ட எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இப்போ ராமதாஸை ஒதுக்கி வச்ச மாதிரி எல்லாருமே ஒதுக்கி வச்ச மாதிரி ஆயிரும். அப்பா ராமதாஸ் எந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுப்பாருன்னு தெரியல. இன்னைக்கே வந்து இந்த இதுல வந்து கட்சி கொடி பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. இது எங்க இது அடுத்து எங்க போகும்னு தெரியல. இது முழுசா முடியுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு அந்த சந்தேகமே இருக்கு. இது ஹண்ட்ரட் டேஸ் போகுமான்றதே எனக்கு பெரிய டவுட் இருக்கு. அதுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் நடக்கும் தான் தோணுது.
இது மக்கள்கிட்ட வந்து அதான் சொல்றேனே, ஒரு சாரார்கிட்ட, அதாவது அவங்களோட பத்தரை சதவீதம் இருக்கிற வன்னியர்களுக்கு மட்டுமே இது முழுசா போய் சேருமான்றதே பெரிய டவுட். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அந்த கேம்பெயின் எடுக்கும் போதே அவங்களோட ஓட் ஷேர் ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட வரும்போது அதுல பாதி பேர் தான் வந்தாங்க. இன்னைக்கு வந்து அப்பாவும் மகனும் தனியா இருக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு, களத்துல நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. விஜயன் மாதிரி ஒரு ஃபேக்டர் உள்ள வந்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அந்த ஃபைவ் பர்சன்ட் ரீட்டைன் பண்ணுவாங்கன்ற எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த சண்டைக்கெல்லாம் பிறகும் அது ரீட்டைன் ஆகுன்ற நம்பிக்கை இல்லை. நம்ம வந்து வெறும் உடச்ச வட மாநிலங்கள்லாம் இவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குன்றது பத்தொன்பதுவா நம்ம சொல்லிட முடியாது. ஒரு மேஜர் வாக்கு வங்கி அவங்க கிட்ட இருக்கு, இருந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கும் அவங்க கிட்ட தான் இருக்குன்றதை நான் ஒத்துக்கல. அது எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ப்ரூவ் பண்ணும்.
ஓகே, அடுத்ததாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் சுற்றுப்பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் உறுதின்னு அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. அது கட்சிக்காரங்க அப்படிதான் சொல்லுவாங்க நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட்டம் வருது இல்லையா? அதிமுக மேல நிறைய குறைகள் சொல்றாங்க, கட்சி பலவீனமாயிடுச்சுன்னா சொன்னாலும் கூட இன்னைக்கும் அவங்க வந்து நாங்க அதே வலுவோடு இருக்கோம் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில ஒவ்வொரு இடத்துலையும் வரவேற்பு இருக்கு. ஆட்சி மாற்றம் உறுதின்னு நீங்களும் நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் ஆட்சி மாற்ற உறுதின்னு நினைக்கல. ஆனா மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கு. அது என்னதான் கூட்டப்பட்ட கூட்டமா இருந்தாலும் திமுகவும் தான் கூட்டினாங்க. ஆனா அந்த அவங்களுக்கு வந்த ஃபோர்ஸோட இவங்களுக்கு வந்த ஃபோர்ஸ் அதிகம். அதுக்கு என்ன திமுக சைடு ரிசல்ட் எடுக்கிறாங்கன்னா, முட்டு சந்தில போய் மக்களை நிக்க வச்சுக்கிறாங்க. ஆனாலும் அந்த ஸ்பேஸ் பெருசுதான். அந்த ஃபுல்லா தலை தான் தெரியுது, எங்கேயும் காலி ஸ்பேஸே தெரியல. அதே திமுக கூட்ட கூட்டத்துல எவ்வளோ காலி ஸ்பேசஸ் தெரியும். அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும். நான் அதை எப்பவுமே அதான் சொல்லுவேன், எடப்பாடியாரை வந்து ரொம்ப லேசா எல்லாருமே டீல் பண்றாங்க. அவர் வேற, எலெக்ஷன் மோடு வந்துட்டாருன்னா அவர் வேற. அதுக்குள்ள அவர் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஜெயலலிதாவோட ஆவியே வந்த மாதிரி ஒரு மக ஊர் பக்கம் போனா சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. அவர் அதுதான் பண்றாரு. அவர் டேக்கிள் பண்ணி தான் எல்லா விஷயம் செய்யறாரு. எதையுமே யோசிக்காமலாம் செய்யல. உள்ள வந்த உடனே இந்த அந்த கொங்கு சோண்ட ஒரு டாபிக், யாருமே எதிர்பார்க்காத ஒரு டாபிக், இந்த கோயில் ஃபண்ட்ல வந்து காலேஜ் கட்டுறது. அது ஏன் எடுக்கணும் அவர் தெரியாத, எடுக்க எடுக்கலாம் எடுக்கக்கூடாதுன்னு அவர் தெரியாது. எத்தனை வருஷம் அனுபவத்துல தெரிஞ்சிருக்கும்ல, தமிழ்நாட்டுல இதை பேசலாமா பேசக்கூடாதுன்னு பிளான் பண்ணி தான் பேசுறாரு. பிஜேபி கிட்ட போன செது சிந்தனை செதறின ஓட்டை திருப்பி எடுக்கலான்ற ஒரு ஐடியாலஜில அதை செய்யறாரு. அதுவும் எப்போ கேம்பெயின் ஆரம்பித்தலே ஒரு ஒரு நூறு நாள் கட்சி ஞாபகம் இருக்கு போதான்ற ஒரு கான்செப்ட் தான். அதை அதை கரெக்டாக செய்யறாரு. செஞ்சுட்டு அதை அழகா டேக்கிளும் பண்றாரு, நகர்றாரு. அதை விட்டு அடுத்த ஒவ்வொரு விஷயமா உள்ள கொண்டு வர்றாரு. டிஎம்கே, அதாவது எப்பவுமே வந்து டிஎம்கே வந்து நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, அதை தான் மற்றவங்க எல்லாருமே டிஃபெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு டிஎம்கே வந்து டிஃபெண்ட் பண்ற ஸ்டேட்டுக்கு இப்போ மூவ் பண்ண வச்சிருக்காங்க ஏடிஎம்கே. அது அது ஒரு ஸ்ட்ரென்த். அது அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து திமுகவால் ஆக்சுவலாக க தாக்கு பிடிக்க முடியல. இவங்க வந்து என்னென்னமோ திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, பட் அது வந்து டீப் டவுன் பெனிட்ரேட் ஆகலை. இவர் வந்து நிறையெல்லாம் செய்யல, சிம்பிளாக ஒரு சுற்றுப்பயணம் தான் போறாங்க. அது பெனிட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்ற பயம் வந்து ரிசல்ட் IS மூலியமா ஒரு ரிப்போர்ட் இதெல்லாமே வந்து கண்டிப்பா மேலே தெரியும். அது தெரிகிற வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் வந்து வரவேற்பு இருக்கு. மக்கள்கிட்ட வந்து என்னதான் பிஜேபியோட சேர்ந்த அந்த அதிருப்தி இருந்தாலும் வரவேற்பு இருக்கு. இது வந்து இன்னைக்கு டேட்டுக்கு, நாளைக்கு அது ஓட்டா இல்லை, இது இந்த வந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறுமான்னு கேட்டா அது டவுட்டு தான். அதையும் நான் சொல்லிதான் ஆகணும். ஏன் அப்படின்னா விஜயனா மாதிரி ஒரு ஃபேக்டர் வந்து இன்னும் களத்துக்கு முழுசா வரல. அவர் அந்த அவரோட ஃபேஸ் செப்டம்பர் ஃபேஸ்ல அவர் வந்து இந்த பிரச்சாரத்துக்கு, அதாவது களத்துல இருக்காரு, பிரச்சார பயணத்துக்கு இன்னும் ஃபுல்லா ஆரம்பிக்கல. பிரச்சார பயணத்துன்னு ஒன்று ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த வேவ் மாறும். அது மாறும்போது அந்த அப்ப அன்னைக்கு அவங்க சுற்றுப்பயணம் போகும்போது எவ்வளவு கூட்டம் வருதுன்றதை நம்ம பார்க்கும்போதே பதில் நமக்கு தெரியும்.
இன்னொன்று, அவருடைய பிரச்சார பயணத்துல ஒரு குறிப்பிட்ட விஷயத்த வந்து சில இடங்கள்ல ரிப்பீட் பண்றாரு.
ம்
இது அதிமுகன்றது ஒரு நபருக்கான கட்சி கிடையாதுங்க. திமுக மாதிரி இன்னைக்கு நான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கலாம், நாளைக்கு சி வி சண்முகம் வரலாம், இல்லைன்னா விஜயபாஸ்கர் வரலாம்னு சொல்லி அந்தந்த பகுதிக்கு போகும்போது தான் இதை சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன் நீங்க கூட வரலாம் அப்படின்னு.
ம் ம்
இதுல ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா அவர் மூவ் பண்றாருன்னு பாக்குறீங்களா? அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறவங்க இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி இதை சொல்றாரு அப்படின்னா வேற ஏதாவது கேம் பிளான் இருக்கா?
இல்லை இல்லை கேம் பிளான் நான் சொல்ல வரல. இதுல இதுல ஆக்சுவலா நகரதான் செய்யும். இந்த வாட்டி அவர் ப்ரூவ் பண்ணல அப்படின்னா அந்த சீட் அவருக்கு கிடையாது.
இல்ல அது வெளியில இருந்து நம்ம பார்க்கும்போது புரிஞ்சுக்கிற விஷயம். அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது.
இல்ல அதுதான் அவங்க ஸ்ட்ரென்த்தா பார்க்கணும். குடும்ப அரசியல்ன்றதை இன்டைரக்டா சொல்றாரு. அதாவது அந்த வார்த்தையை சொன்னா உங்க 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 பையன் உங்களுக்கு செய்யலையான்ற கேள்வி வரும்ன்றதுனால இந்த மாதிரி ஒரு விஷயத்த எடுக்கிறார். நான் அப்படிதான் பாக்குறேன். மற்றபடி வந்து இன்னைக்கு டேட்டுக்கு அதுக்கான அவசியம் இருக்கான்னு கேட்டா அந்த அவசியம் வரல, அங்க இருக்கிறவங்களுக்கும் வரல. ஏன்னா இவரோட கெப்பாசிட்டி என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். பகிர்ந்து கொடுக்கறது, கான்ட்ராக்டை பகிர்ந்து கொடுத்து எல்லாரும் சம்பாதிங்கப்பான்னு சொல்றதுதான் எடப்பாடியோட ஸ்டைலு. அது இல்லாம அவர் எடுக்கிற கான்ட்ராக்டே மாசம் மாசம் போய் சேர்ந்துரும் எல்லாருக்கும் கரெக்டா. அம்மா இருந்த காலத்துல இருந்தே அதுதான் அவர் வழக்கம், அது அதுதான் கரெக்டா ஃபாலோ பண்றாருன்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டனால தான் அவர் வந்து சிஎம் ஆயிருக்காருன்றதான் நமக்கு வந்த நியூஸ். அது அது செய்யற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அது என்னைக்கா நின்றாதான் பிரச்சனை. ஆனா அதே சமயம் தேர்தல் விக்டரின்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து லைக் என்ன சொல்ற, இப்படி சொல்றதுனால வந்து அவரோட லைக் என்ன சொல்ற, நாங்க எல்லாத்துக்கும் பொதுவானவங்க, நாங்க கீழ இருந்து வந்திருக்கிறோம், நான் ஒரு சாதாரண ஆளு, ஆனா நான் இந்த பவருக்கு வந்திருக்கிறேன், அதிமுக வந்து அந்த மாதிரி ஒரு கட்சின்றதை அந்த பிம்பத்தை கிரியேட் பண்ண பாக்குறாங்க. இது ஆக்சுவலா உள்ள இருந்து பாக்குறது என்ன தெரியுங்களா, என்னதான் வந்து ஸ்டாலின் வந்து கலைஞரோட ப்ராட்டப் இருந்தாலும் அவர் ஃபாலோ பண்றது ஜெயலலிதா அம்மாவோட ஸ்டைல். இவர் ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆர்ன்ற ப்ராட்டப்பா இருந்தாலும் ஃபாலோ பண்றது கலைஞர் ஸ்டைல். இது ரெண்டுமே தான் வித்தியாசம். ஆக்சுவலா அது ரெண்டுமே அந்த பார்ட்டிக்கு ஒர்க் அவுட் ஆகலை. But they are trying their best. என்னதான் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் வந்து நான் ஆணையிட்டால் கணக்கு தான், நான் ஆணையிட்டால் அது நடக்கணுன்றது தான் அங்கே ஸ்ட்ரக்சரே அப்படிதான் பில்ட் ஆயிருக்கு. இப்போ இதை பார்த்து பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றது எடப்பாடி ஸ்டேட். அது முடிஞ்ச ரொம்ப ஃபோர்ஸாக ஒர்க் அவுட் ஆகலை. அது ஏ இன்னைக்கு மேலே இருக்கிற அமைச்சருங்களாம் அந்த கூட்டம் சேர்க்குறாங்க, எக்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் கூட்டம் சேர்க்குறாங்க. பட் கீழே இருக்கிறவங்க வந்து அந்த இப்போ ஒரு எடப்பாடியார் வந்து இந்த ரூல்ஸோட பூத் கமிட்டி விஷயம் ஆரம்பிச்சு நீங்க திண்ணை பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது மினிஸ்டருங்க கூட இருக்கும்போது செஞ்ச பிரச்சாரம் மினிஸ்டருங்க இல்லாதப்ப அது நடக்கல.
மினிஸ்டர் கூடங்க போகும்போது திண்ணை பிரச்சாரம் நடக்குது, அதுக்கப்புறம் அது நடக்கல, அந்த ஃபாலோ அப் மிஸ் ஆகுது. இதே ஜெயலலிதா அம்மா இருந்து சொல்லியிருந்தாங்கன்னா அது நடந்திருக்கும். அதுதான் இங்கேக்கு அந்த அந்த க கரெக்ட் வித்தியாசம். இவர் எடப்பாடியார் வந்து அந்த அதை அந்த ஒரு ஒரு டெமோக்ராட்டிக்காக கொண்டு போகணும், நீ சொல்லுப்பா, நீ பேசுப்பா, நீ பண்ணுப்பா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கையும் அந்த டை கொடுக்குறாரு. ஆனால் வந்து லைக் என்ன சொல்றது, அது என்னமோ ஒரு ஃபயர் மிஸ் ஆகுது. அதை ட்ரை பண்றாங்க அவங்க வந்து அந்த அந்த கரிஷ்மாவை ட்ரை பண்றாங்க, பட் அது இல்லை. இருந்தாதான், அதான் சொல்லுவாங்க, சட்டியில இருந்தாதான் இருக்கு கரண்டிக்கு வரும், அது இல்லை, அது அது மிஸ் ஆகுது. அதனாலேயே அந்த வெயிட் பேலன்ஸ் இல்லாதனால ஸோ இதுதான் நம்ம கிட்ட இருக்கிறது, இதை நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றுவோம், இதை இன்னும் நம்ம எப்படி ப்ளஸ்ஸாக ப்ரொமோட் ப்ரொமோட் பண்ண முடியுதுன்னு பார்க்குறாங்க. Let's wait and see, அது எப்படி ரிசல்ட் வருதுன்னு நம்ம பார்த்தா தான் தெரியும்.
ஓகே, அடுத்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தவெகவுடைய மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாடு டிவிகேக்கு எவ்வளோ முக்கியமானது? இந்த மாநாட்டுக்கு பிறகு நிலைமை அரசியலில் எப்படி மாறும்னு பார்க்குறீங்க?
இது ஜெயலலிதா பியூர்லி ஜெயலலிதா ஸ்டைல். ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு நாலு மாநாடு போட்டோன்னா அப்படியே வேவை திருப்புறது, அதுதான் விஜய் செய்கிறாருன்றதை நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் மாநாடு போட்டார், கொள்கை விளக்க மாநாடுன்ற மாதிரி இருந்தது. அவர் அவரோட கொள்கைகள் ரொம்ப சிம்பிளாக எளியவங்களுக்கும் போய் சேர்ற மாதிரி கொண்டு போய் சேர்த்தாரு. இப்போ இது ரெண்டாவது மாநாடு வந்து பிரச்சாரத்துக்கு முன்னாடி இருக்க முந்தைய மாநாடு. அடுத்த ஃபேஸ் அடுத்து இருக்க அவர் ஆறு மாதம் ஃபுல்லாக பிரச்சாரம் மோட்ல போக போகிறாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு முந்தைய ஒரு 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 மாநாடு. இதில் வந்து அவங்க ஆக்சுவலாக இந்த இடத்துல இப்போ சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து ஃபர்ஸ்ட் மாநாடே பிளான் பண்ணிருக்கணுன்ற மாதிரி எல்லாம் வெளியே சொல்கிறாங்க. அங்கே விக்கிரவாண்டியில இருந்து இங்கே ஸ்பேஸ் பெருசு, அதாவது வந்து மாநாடு நடக்கக்கூடிய இடமே இரநூறு ஏக்கர், ஆப்போசிட்ல ஒரு முந்நூறு ஏக்கர் பார்க்கிங்காக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஐநூத்தி ஆறு ஏக்கர் என்ற இடத்துல ஒரு பெரிய லெவலில் பெரிய பட்ஜெட்ல ஸ்பெண்ட் பண்றாங்க. நிறைய நிறைய அதாவது வந்து லைக் என்ன சொல்றது, நடுவில் வந்து அதாவது மாநாட்டில் மொதல் மாநாட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினார் விஜய்னா, அதுக்கப்புறம் ரொம்ப குறுகி குறுக்கிய ஸ்பீச்சஸாக தான் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் மாநாட்டில் வர ரெண்டாவது மாநாட்டில் ஒரு பெரிய லாங் ஸ்பீச் பார்க்கலாம், எதிர்பார்க்கலான்றது நமக்கு இருக்கு. ஆனால் அதில் என்ன மாதிரி விஷயங்கள் பேச போறாரு, என்ன மாதிரி ஒரு அரசியலை கொண்டு போக போறாருன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா நமக்கு நமக்கு தெரியாமையே ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் கண்டிப்பாக அவர் எப்பவுமே வச்சிருக்காரு, நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. பட் அதே சமயம் மக்கள் எதிர்பார்க்குற சில விஷயங்கள் இல்லாம கூட போகுது. அது என்ன கணக்குல ஒர்க் அவுட் பண்றாங்கன்றது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி டீம் கண்டிப்பா. ஏன்னா அவங்க விஜயனாக்கு தெரியாம அங்க எதுவுமே அசைய போறது இல்லை. எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணும், எந்த விஷயத்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணணுன்ட்டு அவங்க பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பூத் கமிட்டி விஷயங்களுக்கு எடுக்கிறதா இருக்கட்டும், ஆப் விஷயமா இருக்கட்டும் சரி, நான் லான்ச் பண்ண சொன்ன டேட்ல லான்ச் பண்ணனாலும் பரவாயில்ல, எனக்கு சரியா லான்ச் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அது அது அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு வகையில பாராட்டணும். நம்ம இந்த டேட்ல சொல்லிட்டோம், ஹாஃப் பேக்டாக இருந்தாலும் லான்ச் பண்ணிடுவோன்ற மாதிரி இல்லாம அது என்னென்ன ஒரு சின்ன மைனர் இஷ்யூஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி தான் நம்ம லான்ச் பண்ணணுன்றதுல தெளிவாக இருக்கும். நேற்று கூட போயிட்டு அந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த பூத் கமிட்டி மாநாடு விஷயங்கள் வந்து ஸ்டாப்பே இருக்கு, கரெக்டாக போயிருக்கா போயிட்டு இருக்கான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஒழுங்கா எல்லாரும் நியமிச்சிருக்காங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேபி மாநாடு முடிகிற வரைக்கும் அந்த கேம்பெயின் இருக்கும்னு நினைக்கிறேன். மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் பிரச்சாரத்துக்கு வேற கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ மக்கள் விரும்பும் முதல் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க, முதல்வர் வேட்பாளர் அப்படின்ட்டு. அதை அதில் அதை ஒரு போஸ்டராக ஒரு ரெடி பண்ணி அதை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஒட்டணுன்ற மாதிரி. ஸோ அது என்னோட பர்சனல் கருத்து என்னன்னா வந்து பிராண்டிங்கில் ஏதோ ஒரு சின்ன மிஸ் இருக்குமோ இருக்குதோன்ற ஒரு ஃபீல். என்னன்னா லைக் ஒருத்தர் ஜேவின்றாரு, ஒருத்தர் தளபதின்றாங்க, ஒருத்தர் வெற்றி தலைவர்ன்றாங்க. ஸோ அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் விஜய்ன்ற பேரையே யூஸ் பண்ணிடலாம், அது எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ பிராண்டிங்ல உங்கள் விஜய்ன்னு வந்திருக்கு இல்லையா, அதையே எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாலே அந்த விஷயம் போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தலாம் ஈஸியான்னு தோணுது. நான் ஆக்சுவலாக இதை இவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. எல்லாருமே வந்து ஏன்னா வந்து ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் ஒரு வார் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான் இருக்கு. ஸ்ட்ராட்டஜி டீம் ஒவ்வொருத்தவங்க திமுக இருந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாங்க, எடப்பாடியார் ஒன்று இருக்காரு, அன்புமணி ஒன்று போட்டிருக்காங்க, ஏன் விஜயகாந்த் டீம்ல இருந்து கூட ஒன்று வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே இப்படி போயிட்டு இருக்கு. என்ன கேட்டால் வந்து விஜயனோட விஷயத்துக்கு மக்களே பேர் வச்சிருவாங்க. அவர் ஒரு பயணம் போறாருன்னா அந்த பேருக்கு அதுக்கான பேர் மக்களே வச்சிருவாங்க. இவங்க தனியா ஒரு பேரை காயின் பண்ணணும், ரொம்ப கஷ்டப்பட்டு காயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஜே இந்த விஷயங்கள்லாம் ஒட்டாம இருக்கிறதுக்கு காரணம் என் மனசுல படுறது, அப்போ மக்கள் மனசுல வேற ஏதோ பேர் இருக்கு, வேற ஏதோ மனசுக்குள்ள இருக்குன்றது எனக்கு புரிய வருது. அது வந்து இவங்களோட களத்துல இவங்க போய் மக்கள்கிட்ட போய் பேசும்போது அந்த ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிக்கும் போது மேல இன்ஃபர்மேஷன் போகும்போது தானா அந்த சேஞ்சஸ் வரும். ஆனா அந்த மாநாடு வந்து லைக் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய மாஸ் ஸ்கேல் மதுரையில், அதுவும் சவுத் ஆஃப் தமிழ்நாடு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு லைக் நிறைய பேர் சொல்றது அங்கே அழகர் திருவிழாக்கு அப்புறம் இங்கே மாநாடுக்கு தான் கூட்டம் வரப்போகுதுண்டு. பட் அந்த ரோடு எவ்வளோ தாங்க போகுதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அது என்னதான் ஒரு ஸ்டேட் ஹைவேஸாக இருந்தாலும், லைக் ஹைவேஸாக இருந்தாலும் அது ரொம்ப ப்ராடான ரோட்லாம் சொல்லிட முடியாது. இங்கே இருக்கிற அளவுக்கு ப்ராடான ரோடு கிடையாது. டிராஃபிக் எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ அந்த விஷயம்லாம் மைண்டில் வச்சுருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி அங்கே பேச போகிற விஷயங்கள் வந்து வெளியே மக்களுக்கு கடைக்கோடியில் இருக்கிற மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு இந்த வாட்டி என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க? ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டில் செஞ்ச விஷயத்துக்கும் செகண்ட் மாநாட்டில் செய்கிற விஷயத்துக்கும் அது கொஞ்சம் வித்தியாசம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஆஹ் முதல் மாநாட்டில் கொள்கை விளக்கத்தை பற்றி பேசினது இப்போதான் வந்து ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த அந்த கேப் டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமை வந்து கரெக்ட் பண்ண வேண்டிய டைம் இந்த வாட்டி. இப்போ இது மாநாடு நடந்துருச்சு அப்படின்னா அடுத்து அந்த ஃபுல் ஆக்ஷன் மோட்லேயே போகணும். அந்த அந்த கேப் விழுந்துச்சு அப்படின்னா மற்றவங்க மல்டி கல்டிவேட் பண்ணிடுவாங்க. அதை கல்டிவேட் பண்ணாமல் இருக்கணுன்றது பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
கொஞ்ச நாளாக வந்து முதலமைச்சருடைய முகம் தான் எல்லா இடத்துலையுமே முன்னிறுத்தப்பட்டது திமுக சைட்ல இருந்து. இப்போ அவர் மருத்துவமனையில் இருக்கிறதுனால உதயநிதி ஸ்டாலின் கட்சி நிகழ்ச்சிகள்லையும் சரி அரசு நிகழ்ச்சிகள்லையும் பங்கேற்கிறாரு டெப்டி சிஎம்மா. அதுல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தார் அவர்.
ம்
நாங்கள் போய் வீடு வீடாக கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கை நடத்துகிறோம் அப்படின்னு. பரவாயில்ல, நாங்கள் வந்து மக்கள் வீட்டு கதவை தான் தட்டுறோம், உங்களை மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையும் மோடி வீட்டு கதவையும் தட்டலை அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அப்போ தமிழ்நாடு அரசியல் களம் மறுபடியும் வந்து உதயநிதிக்கான ஒரு அவர் வந்து பொசிஷன் பண்ணப்படுறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு நரேட்டிவ் தான், பியூர்லி நரேட்டிவ்.
இந்த வாட்டி அதை செய்ய மாட்டாங்க, இந்த வாட்டி அதை ஷியோரா செய்ய மாட்டாங்க. ஆனா அவர் சொன்னதுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, இவங்க டேடி தான் போயிட்டு லாஸ்ட் மந்த் என்னமோ மோடி அவரை போய் முக்கால் மணி நேரம் சந்திச்சுதான் சொன்னாங்க.
முதலமைச்சரா பாக்குறாரு, பிரதமரா பாக்குறாரு.
இல்லைங்க, அது நிதி ஆயோக் கூட்டத்துல பாக்குறது வந்து மினிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து மீட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தனியா டைம் கேட்டு தனியா சந்திக்க வேண்டிய அவசியங்கள், அதாவது இத்தனை வருஷம் அந்த அவசியம் இருக்கு இல்லையா, அது ஏன் வந்ததுன்ற கேள்வி. இப்போ நாளைக்கு மோடி இங்க வராரு, தன்ன தங்கம் தென்னரசு என்ன சொல்றாரு, எங்களுக்கு கிடைச்ச பெருமைன்றாரு. அதே மோடி வந்து ஏடிஎம்கே பீரியட்ல வரும்போது கருப்பு பலூன் காட்டினவங்களுக்கு இப்ப அந்த அந்த ஸ்டாண்ட் ஏன் வருதுன்ற ஒரு கேள்வியெல்லாம் வருது. இவருக்காக தான் இவருக்காக தான் அதெல்லாம் செஞ்சது. இவர் இல்லை, அந்த பிக்சர்ல இல்லைன்னா இதெல்லாம் நடந்தே இருக்காது. அந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. இன்னும் அந்த வலுவா எதிர்ப்புகள் தெரிவிச்சிருக்கும். டாஸ்மாக் விஷயம் மூடி மறைச்சே இருக்காது. இப்ப வரைக்கும் பாருங்க, அமைதியாயிடுச்சு பாருங்க. கேட்டா போதிய ஆதாரங்கள் என்ன, இத்தனை நாளா ஆதாரம் இருந்தது, ஆயிரம் கோடினாங்க, நாற்பதாயிரம் கோடினாங்க, எங்க போச்சுன்னே தெரியல. அது ஒரு பக்கம். பட் இந்த மீன் கேப்ல நிறைய நரேட்டிவ்ஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க. உடனடியா உதய கொண்டு வரதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க அப்படின்ட்டு. அது ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னா வந்து ஐஎஸோட அகைன் அகைன் IS report கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி, வருஷத்துக்கு போன வருஷம் வரைக்கும் வந்து முதலமைச்சர் போட்டோக்கு ஈக்குவலா உதயநிதி போட்டோ வந்து இருந்துச்சு. இப்போ எங்கேயுமே உதயநிதி போட்டோ கிடையாது, ஸ்டாலின் போட்டோ தான். ஏன் அப்படின்னா விஜயன் விஜயனான்ற ஃபேக்டர், விஜயனா ஃபேக்டர் வந்தனால உதயநிதி உதயநிதியா விஜயான்னு கேட்டா விஜயன் தான் சொல்லிடுவாங்க மக்கள், ஈஸியா சொல்லிடுவாங்க. அதே ஸ்டாலினா விஜயான்றப்போ ஒரு ஃபைட் இருக்கும், ஒரு நல்ல டஃப் ஃபைட் இருக்கும். அதுக்காக தான் அந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றவே மாட்டாங்க. அட்லீஸ்ட் எலெக்ஷன் முடி வரைக்கும் மாற்ற மாட்டாங்க. வேற வழி இல்லை. ஏன்னா சம்மன் should take இன்சார்ஜ்னால அவர் உள்ள வந்திருக்காரு. பட் அது இந்த மாதிரி நெரேட்டிவ்ஸ்லாம் திருப்பி திருப்பி செட் பண்ணது எது நான் பண்ணல, சொல்றாங்க அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க. இப்ப இவர் உதயோட ஃபேக்டர் வந்து அவர் இப்ப பண்ற அரசியலை ரெகுலரா பண்ணணுன்றது தான் கே இது. இப்ப அப்பா ஆப்சன்டீஸ்ல அவர் பண்ற அவரோட எஃபர்ட் மற்ற நாள் எங்க போகுதுன்றது தான். என்ன கோவமா வருத்தமா, எதனால அந்த விஷயம், இப்ப அவர் முகம் போடாதனால வருத்தமா, அது என்னன்றது அவர் தான் கிளாரிஃபை பண்ணணும். நமக்கு வந்து அவங்க வந்து அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க, நம்ம வேணான்னு சொன்னாலும் அவங்க அரசியலுக்குள்ள இருக்காங்க. நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க திமு மற்றவங்க எல்லாருக்குமே வந்து திமுக எதிர்க்கிறது தான் அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக மட்டும்தான் கொள்கையோட செயல்படுது. இன்னைக்கு அதே திமுக பாஜக எதிர்ப்புன்ற ஒரே கொள்கையோட தான் செயல்படுது. வேற எந்த கொள்கையும் பெருசா இல்லை. ஒரு டீலிமிட்டேஷன் இருந்தா டீலிமிட்டேஷன் வேணான்றது கொள்கை கிடையாது. அந்த டீலிமிட்டேஷன் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஒரு தடவை பண்ணணுன்றது தான் கொள்கையா இருந்தது, நாட்டோட கொள்கையா இருந்தது. அது எப்படி இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றது, அதை எப்படி கொண்டு வரணுன்ற வழிகளை நம்ம பார்க்கணும். அந்த கொள்கை ஒரு விளக்கமா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பிடிக்கலையா, ஃபைன், நீங்க தமிழ்நாடு எஜுகேஷன் பாலிசின்னு ஒண்ணு கொண்டு வாங்க, உங்க கொள்கையே ஒரு ஒரு சட்டமா பாஸ் பண்ணுங்க. அது பாஸ் பில் பாஸ் ஆகுறது அடுத்த விஷயம், நீங்க ஒரு வரைவு கொண்டு வாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு கொள்கை பேஸ்டா நகரணுன்றது பாயிண்ட். அதுக்கு இவங்க அரசியலுக்குள்ள தினம் தினம் டிராவல் பண்ணணும். தினம் தினம் டிராவல் பண்ணும்போது தான் இன்னும் நிறைய புரிதல் இருக்கும். நாளை பின்ன எங்களுக்கு சண்டை போறதுக்கு வலுவான ஆள் இருப்பாங்க. நான் நீங்க போய் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டா நாங்க எப்படி போய் சண்டை போறது சொல்லுங்க.